ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்?
இருங்கய்யா செத்த.
ஐயோ அத்தா, குழந்தை வந்துச்சு அத்தா. அத்தா குழந்தை சத்தம் கேக்குது அத்தா.
ஐயோ கத்தாதீங்க கத்தாதீங்க, இருங்கய்யா பாக்குறேன்.
அத்தா அத்தா குழந்தை சத்தம் கேக்குது அத்தா.
இருங்கய்யா.
ஐயோ அத்தா, அத்தா நல்லா காதை வச்சு கேளுங்க அத்தா.
ஆமையா ஆமையா, ஐயவா
காதை வச்சு கேளுங்க அத்தா. ஐயோ அத்தா, ஐயோ கையோ ஓடல காலு ஓடல.
என்ன பெத்த ஐயா, என் பிள்ளைக்கு நல்லா.
ஐயோ புள்ள பிறந்துச்சு, புள்ள பிறந்துச்சு. ஐயோ அத்தா அத்தா, ஐயோ அத்தா, ராஜா அத்தா.
ஏப்பா ஏப்பா நீ இப்படி கத்துற? அழாத, கத்தாதப்பா, நீ ஏப்பா இப்படி கத்துற?
ஐயோ குழந்தை வந்துச்சு, குழந்தை வந்துச்சு, குழந்தை வந்துச்சு.
ஐயோ படுத்து என் பிள்ளைக்கு நல்லபடியா பிறந்துருச்சே ஐயவனே.
அத்தா, ஆமா அத்தா, குழந்தை தான் அத்தா, குழந்தை தான் அத்தா, குழந்தை அத்தா.
ஐயவா ஐயவா, கத்தாதையா கத்தாதையா, நீ வேற.
அத்தா குழந்தை பிறந்துச்சு அத்தா, நல்லா இருக்கு அத்தா. நான் ஆசீர்வாதம் பண்றேன் அத்தா.
நல்லபடியா வந்து ஐயவா, என் பிள்ளைக்கு நல்லபடியா
ஐயோ அத்தா, அப்பா, ஐயோ என் வாழ்க்கை. ஏ சிஸ்டர் இங்க வாங்க. ஏ இந்தா காசு. ஏ சிஸ்டர், ஐயோ சாக்லேட் வாங்க.
சாக்லேட் வாங்கிட்டு வாங்க, போங்க. இருங்க இருங்க, உள்ளக்கே ரெண்டு மூணு நான் பார்த்தேன், ரெண்டு மூணு பேர் கிடக்குறாங்க.
என்னத்த? இல்ல அத்தை,
யாருக்கு பிறந்துச்சுன்னு தெரியல. நீங்க ஏன் இப்படி ஆடுறீங்க? சொர்ணாடு நல்லா தெரியுமா? சத்தம் கேட்டுச்சா?
புள்ள சவுண்டு எனக்கு கேட்காம வேற புள்ள சவுண்ட் எனக்கு கேட்கும்
அதுக்குள்ளேயுமே உங்களுக்கு புள்ள தெரிஞ்சு கேட்டுருச்சா?
அத்தை.
ஆ
அது பிறந்து ஏன் புள்ள தான் அத்தை. அது கபாலி கபாலின்னு கூப்பிட்டுச்சு அத்தை.
வரட்டுமே, அந்த நரசு வரட்டுமே, கேட்போம். வந்து சொல்லுவாளுங்க நம்மகிட்ட.
அத்தை
இதுக்குள்ளேயும் ஆடுற நின்றுக்கிட்டு டான்ஸ் ஆடுற.
என்ன அத்தை, அங்கடி 3 மணி நேரத்துல இருக்கு. என் புள்ள இல்லையா? இல்ல அத்தை, என் புள்ள தான் அத்தை. அது
அதே வரட்டு, இப்ப டாக்டர் வருவாங்களே, யாருந்தாலும் வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்கல்ல.
இல்ல அத்தை, நான் பார்த்த அத்தை, பக்கம் பாரு அத்தை. ஐயோ அத்தை, திரும்பி அழுகுது அத்தை குழந்தை. ஓ அழுது அத்தை.
அழுகத்தேன் செய்து யாருக்குன்னு டாக்டர் வந்து சொல்லணும் நம்ம.
ஐயோ அத்தை, என் குழந்தை தான் அத்தை, அது என் குழந்தை தான் அத்தை.
ஐயோ கடவுளே.
எனக்கு சந்தோஷமா இருக்கு அத்தை.
சரி இருக்கட்டுமேயா, இருக்கட்டுமையா, நல்லபடியா.
அத்தை எல்லாருக்கும் பிரியாணி அத்தை, எல்லாம் கிடா வெட்ட அத்தை. ஐயோ அத்தை அத்தை, ஐயோ ஆமா அத்தை, என் புள்ள தான் அத்தை, என் புள்ள தான் அத்தை, என் புள்ள தான் அத்தை, என் புள்ள தான் அத்தை.
சரியா வரட்டுமையா, நல்லபடியா.
அப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அத்தை.
இருந்தாலும் நரசு வந்து நம்மளோட குழந்தைய காமிப்பாங்கய்யா, இருங்கய்யா.
ஒருவேளை ஆம்பளை பிள்ளையா இருக்குமா, பொம்பளை பிள்ளையா இருக்குமா அத்தை?
ஆத்தாடி, நீங்க பண்ற டான்ஸ் என்னால தலைவலி தாங்க முடியல.
அத்தை சொல்லு அத்தை.
என்ன புள்ள ஏது புள்ளையும் தெரியல, இன்னும் யாருக்கு பிறந்திருக்குன்னு தெரியல.
அத்தை இல்ல அத்தை, எனக்கு இல்ல அத்தை, எனக்கு தான் அத்தை பிறந்திருக்கே அது.
அதுக்குள்ளே நீங்க படுத்துற பாடு பெரும்பாடா இருக்குது.
தயவு செய்து.
எனக்கு அப்படியே புளிய போட்டு கரைச்சுக்கிட்டு வரட்டுமையா, வந்து சொன்னா தானே தெரியும்.
ஐயோ அத்தை, நீ சொன்னா புரிஞ்சுக்க மாட்டே. எனக்கு தான் அத்தை பிறந்திருக்கேன். ஐயோ எனக்கு தான் அத்தை புள்ள பிறந்திருக்கு, எனக்கு தான் பிறந்திருக்கு அத்தை.
உங்களுக்கு தான் பிறந்திருக்கு, உங்க பொண்டாட்டிக்கா பக்கத்து வீட்டு ஆளுக்கான்னு தெரியல.
ஐயோ
நீங்க வாட்டுக்குள்ள எனக்கு கணக்குன்னு தானே ஆளுக்கு.
இல்ல அத்தை, இந்த ரூமுக்குள்ள சொன்னா மட்டும் தானே போனா.
வரட்டும். இல்ல இங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, நான் தான் பார்த்தல.
என்ன அத்தை இப்படி சொல்றீங்க?
ஆமையா, நான் தான் பார்த்தல. நம்மளுக்கு வந்து இப்போ சொல்லிடுவாங்க, நம்மளுக்கு என்ன பிள்ளையா இருந்தாலும் நம்மளுக்கு நல்லபடியா பிறந்துச்சா அதை பார்ப்போம். சித்த இருங்க, வரட்டும்.
நான் இப்ப
அதுக்குள்ளே இப்படியே டான்ஸ் ஆடுறீங்க நின்றுக்கிட்டு.
இல்லையே, நான் இப்ப பார்த்தேன் நானு.
பார்க்கல, அங்க மூணு பேர் கிடக்குறாங்க, சத்தம் தான் கேட்டுச்சு.
இல்ல இல்ல அத்தை, என் குழந்தை அத்தை அழுதுச்சு, நான் பார்த்தேன் அத்தை கண்ணால.
நல்லபடியா பிறந்தா நல்லது தானே.
இல்ல அத்தை, சொன்னா பக்கத்துல படுத்துருச்சு அத்தை, அந்த குழந்தை படுத்துருச்சு அத்தை.
படுத்துருச்சா? இங்க இருந்து பார்த்தா இவ்வளவு தூரத்துல எனக்கே தெரியல, நீ இவ்வளவு உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
அத்தை மேவோட்டமா பக்கத்துல கொஞ்சம் கீழே கொஞ்சம் பாருங்க அத்தை, வெட்டி கீழ் பெட்டு அத்தை.
இந்த அரலூசை வச்சுக்கிட்டு பெரிய அக்கப்பறா இருக்கு. இது வந்து கண்ணாடி, இது ஆபரேஷன் தேட்டர், இங்கிட்டு போகணும்.
ஐயா அத்தை, அங்கிட்டு தான் அத்தை, இங்கிட்டு போய் இங்கிட்டு போய் புள்ள கத்துற கத்த அந்த கண்ணாடி உள்ள பூந்து வெளியே வந்துருச்சு அத்தை சத்தம்.
செத்த பொறுங்க. வருது உங்களுக்கு.
அத்தை என்ன மாதிரி அத்தை என் புள்ள நல்லா சத்தம் சோறு கத்துற மாதிரி வெளியே கேட்டுருச்சு அத்தை. எனக்கு குழந்தை பிறந்துச்சே,
நீ எப்போதுமே கத்திட்டே தொலைகிறேன். ஏப்பா பொறட்டுமாப்பா, ஏப்பா இப்படி இப்படி நடக்கிற?
எனக்கு குழந்தை பிறந்துருச்சே. ஐயோ நான் என்ன பண்ணுவேன், எனக்கு குழந்தை பிறந்துச்சே.
ஐயோ லூசு பையனை வச்சுக்கிட்டு பெரிய அக்கப்பறா இருக்குது.
ஐயோ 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 அத்தை, ஓப்பனும் நல்லா தான் கத்த இருக்கிறாங்க, என் பிள்ளைங்க நல்லா தான் அத்தை இருக்குது.
என் புள்ள என்னன்னு கிடக்குதுல, இவன் இங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு.
எனக்கு குழந்தை பிறந்துச்சு, குழந்தை பிறந்துச்சு.
ஏப்பா இருவப்பா, நீ சுத்துற சுத்து எனக்கு மயக்கமா வருது.
அப்பா எனக்கு சந்தோஷம் அத்தை, சந்தோஷம்.
வரட்டும், இப்ப வரட்டும் வரட்டும்.
வாங்கம்மா வாங்கம்மா, எல்லாரும் சாக்கிட்டு வாங்கம்மா.